காமெடி நடிகரா அறிமுகமாகி இப்போ Soori கதையோடைய கதாநாயகனா ஜொலிக்க ஆரம்பிச்சிருக்காரு. காமெடி நடிகரா மட்டும் வலம் வந்த Soori விடுதலை படத்துல கதையோடைய நாயகனாவும் கருடன் படத்துல கதாநாயகனாவும் மாறியிருக்காரு. இவருடைய நடிப்புல கடைசியா கொட்டுக்காளி படம் தான் வெளியாயிருக்கு. படத்தை ஒரு தரப்பினர் கொண்டாடுறாங்க, இன்னொரு தரப்பினர் படமே புரியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா சூரியோடைய நடிப்பை எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவருடைய நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடுறாரு. வெண்ணிலா கபடி குழு படம் மூலமா தன்னை அடையாளப்படுத்திக்கிட்ட Soori தொடர்ந்து தனக்கு கிடைச்ச வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டாரு. அதன் காரணமா முன்னணி காமெடி நடிகர் அப்படின்ற இடத்துக்கும் நகர்ந்திருக்காரு. அஜித், விஜய், ரஜினி, சூர்யான்னு சொல்லி முன்னணி கதாநாயகர்களோட அவர் செய்த காமெடி அப்படிங்கிறது சில சமயங்களை ரசிக்கப்பட்டாலும் சில சமயங்களை ரசிக்கப்பட்டும் இருக்கு. இந்த சூழல் இப்படி இருக்கும்போது வெற்றிமாறன் இயக்கத்துல போன வருஷம் விடுதலை படம் வந்து ரிலீஸ் ஆச்சு இல்லையா? கதையோடைய நாயகனா அறிமுகமாகி தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை ரொம்ப கச்சிதமா செஞ்சு முடிச்சிருந்திருப்பாரு. கருடன் அதன்படியே அவருடைய நடிப்புல அடுத்ததா கருடன் படமும் ரிலீஸ் ஆச்சு. துரை செந்தில்குமார் இயக்கியிருந்த இந்த படமும் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் கொண்டாடப்பட்டுச்சு. முக்கியமா சூரியோடைய நடிப்பு அசுர பாய்ச்சல்ல இருந்ததாகவும் இத்தனை வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு சூரிக்கு இப்பதான் தீனி கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியும் ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதன்படி இப்போ கொட்டுக்காளி ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா? இந்த படம் சினிமா ரசிகர்களால ஒரு தரப்பினர் கொண்டாடினாலுமே இன்னொரு பக்கம் நிறைய பேர் படம் புரியவே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில Soori வந்து இன்னைக்கு அவருடைய நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு நிறைய பேர் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில அவருடைய சொத்து மதிப்பு பத்தின தகவல் வெளியாயிருக்கு. மொத்தம் ஐம்பதுல இருந்து அறுபது கோடி ரூபாய் வரைக்கும் சொத்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம சென்னையில ரெண்டு வீடும் சொந்தமான இடங்களும் வச்சிருக்காரு. Soori கிட்ட மூணு சொகுசு கார்கள் இருக்கு. கூடவே மதுரையில சொந்தமா ரெண்டு ஹோட்டலையும் நடத்திக்கிட்டு இருக்காரு. இதன் மூலமாவும் சூரிக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கு. சினிமாவுக்கு வந்த புதுசுல சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். கையில பணம் இல்லாததுனால சாப்பிடாம தண்ணி மட்டுமே குடிச்சு சில நாட்கள் வரைக்கும் நான் இருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம கலாப காதலன் படத்தோடைய ஆடிஷனுக்கு போகும்போது பசி மயக்கத்துல கூட சுருண்டு கீழே விழுந்திருக்கேன். ஆனா சினிமால எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும்ன்ற வெறி மட்டும் எனக்குள்ள அடங்காமே இருந்ததுங்கிறதுனாலதான் இப்போ தமிழ் சினிமால ஒரு ஹீரோவா நான் ஜொலிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு Soori அவர்கள்.